ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம். குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, புரட்டாசி மாதம் 9ஆம் தேதி 25.9.2024 புதன்கிழமை, அஷ்டமி 29 நாழிகை வியாபித்திருப்பதால் இன்றைய தினத்தில் 28ஆம் நம்பர் பஞ்சாங்க பிரகாரம், அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இன்றைய தினம் மத்தியாட்டமி என்பதாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். திருவாதிரை நட்சத்திரம் 55 நாழிகை முழுவதுமாக வியாபித்திருக்கிறது. வியாகாத யோகமானது 4 நாழிகையும், பாலவகரணம் 0:47 வினாடிகை மாத்திரமும் வியாபித்திருக்கிறது. கௌளவகரணம் பாலவத்திற்கு பிறகு 28 நாழிகை வியாபித்திருக்கிறது. மத்தியாட்டமி என்ற புண்ணிய தினம் நேற்று பார்த்தாற்போல் இன்றைய தினம் அமைந்திருக்கிறது. திருக்கணித பிரகாரம் செவ்வாய்க்கிழமையும், வாக்கிய கணித பிரகாரம் இன்றைய தினம் புதன்கிழமையும் இந்த மத்தியாஷ்டமியானது பிதற்களை ஆராதிக்கத்தக்கதான தினமாக அமைந்துள்ளது. இதை அலபியம் என்று கூறுவர். அலபியம் என்றால் காண கிடைக்காதது, அதாவது நம்மால் எளிதாக அடைய முடியாத ஒரு தினமாக இன்றைய தினம் உள்ளது. மகா புண்ணியகாலம் என்று பொருள். இன்றைய தினம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் மத்தியாட்டமி, திருக்கணித பிரகாரம் அவிதவா நவமி என்ற தினம் அமைந்துள்ளதால் அவிதவா நவமி என்றால் அவிதவா என்பது சுமங்கலி என்று பொருள். சுமங்கலி என்றால் சகல சௌபாகியத்தையும் அடையக்கூடிய பிதற்களை ஆராதிக்கக்கூடியதான தினம் என்று பொருள். பிதற்களை ஆராதித்து சமஸ்த சௌமங்கல்யத்தையும் அடைய வேண்டும் என்பதாக பிரார்த்தித்து இன்றைய தினத்தை அனுஷ்டிக்க வேண்டும். நாளைய தினம் அவிதவா நவமியையும் பிறகு தசமி தினத்தின் சிறப்பையும் பார்ப்போம். வணக்கம்.